மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வீட்டிற்கு முன்பதாக நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் தங்களுடைய கைகளில் பதாகைகளை ஏந்தி கொண்டு மிகப்பெரிய அளவில் கோஷங்களை எழுப்பிக் கொண்டும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராகவும் ஆம் ஆத்மிக்கு எதிராகவும் போராட்டங்களை நடத்தியிருந்தார்கள். அந்த பதாகைகளில் எழுதப்பட்டிருந்தது பூர்வாஞ்சல் விரோதி கெஜ்ரிவால் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலத்திலிருந்து வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்ததாக, அதாவது போலியான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்ததாக ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் மிகப்பெரிய அளவில் சொல்லிய காரணத்தினால் டெல்லி பாஜக அதனை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் பூர்வாஞ்சல் விரோதி என்ற பதாகைகளை ஏந்திக் கொண்டு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக கோஷம் எழுப்பியிருந்தார்கள். இதில் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியது என்னவென்றால், அடுத்து நடக்கப் போகின்ற டெல்லி சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக ஒரு சில குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னதாக இந்த ஜனவரியிலேயே மிகப்பெரிய அளவிலான வாக்காளர் பட்டியல்களில் வாக்காளர்களை சேர்ப்பது மும்முரமாக நடந்து வருகிறது. அதில் உத்தரப்பிரதேசத்திலிருந்தும் பீகாரிலிருந்தும் போலியாக கொண்டு வரப்பட்ட மக்களை மிகப்பெரிய அளவில் டெல்லியினுடைய ஆட்களாக கருதி கொண்டு வாக்காளர்கள் பட்டியலில் இடமாக சேர்க்கிறார்கள். இது போலியாக இருக்கிறது என்று குறை கூறியிருக்கிறார் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் கெஜ்ரிவால். அதோடு மட்டுமில்லாமல் இங்கே வெளியே வந்தவர்கள் இங்கே வந்து மிகப்பெரிய அளவில் வாக்குகள் போட்டு பாஜகவை வெற்றி பெற வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியதால் மிகப்பெரிய அளவில் கோபமுற்று உத்தரப்பிரதேச பீகாரி மக்கள் இதனை மறக்க மாட்டார்கள். நீங்கள் அவர்களை இழிவுபடுத்தி விட்டீர்கள், வந்தேரிகள் அல்லது வெளியிலிருந்து வந்தவர்கள் என்று கூறிவிட்டீர்கள் என்று சொல்லி மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டிற்கு முன்னதாக நடத்தியிருந்தார். நூற்றுக்கும் அதிகமான மக்கள் அங்கே சூழ்ந்து மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தையும் பதாகைகளை கையில் ஏந்தி இதற்கு பாஜக பின்துணையாக இருக்கிறது என்று அனைவருக்கும் தெரியும். பாஜகவினுடைய கோபம்தான் இந்த போராட்டமாக பார்க்கப்படுகிறது. அதாவது உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகாரிலிருந்து தனது தொகுதியான புதுதில்லியில் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக போலி வாக்காளர்களை பதிவு செய்து வாக்காளர் பட்டியலில் பாஜக கையாண்டதாக மிகப்பெரிய அளவில் குற்றம் சாட்டியிருக்கிறார் கெஜ்ரிவால். இந்த குற்றத்தின் மீதுதான் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்று அனைவருக்கும் தெரியும். புகார் அளித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய கெஜ்ரிவால், இந்த வாக்காளர்களில் பல பேர் உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் பிற அண்டை மாநிலங்களிலிருந்து வருவதாகவும் போலி வாக்காளர்களை உருவாக்குவதற்காக இவர்களை அழைத்து வந்திருப்பதாகவும் இந்த முறைகேடு தேர்தல் செயல்முறையை ஒட்டுமொத்தமாக பாதிக்கிறது என்றும் கெஜ்ரிவால் கூறியிருக்கிறார். கெஜ்ரிவாலுடைய இந்த கருத்துக்கு பாஜகவினுடைய கட்சி தொண்டர்கள், கட்சியில் இருக்கக்கூடிய பெரும் தலைவர்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பையும் தங்களுடைய மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள்.
பாஜகவிடமிருந்து போராட்டத்தை கண்டிப்பாக ஆம் ஆத்மி கட்சிகள் எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக எழுபது உறுப்பினர்களை கொண்ட டெல்லி சட்டமன்ற தேர்தலை பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடத்தி எட்டாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு யார் டெல்லியை ஆட்சி செய்ய போகிறார்கள் என்பது தெரிந்துவிடும். டெல்லியை ஏற்கனவே குறிவைத்துக் கொண்டிருக்கிறது பாஜக. ஆனால் அதற்கு முட்டுக்கட்டையாக இருந்தது கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி சிறையில் அடைத்து ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவருடைய அமைச்சர்களை இதே ஒன்று குற்றம் சுமத்தி மிகப்பெரிய அளவில் ஜெயிலில் அடைத்து தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய அதிஷியை வரை மிக மோசமாக பேசி அவருடைய தந்தையை கேலி செய்தும் இப்படிப்பட்ட பிரச்சாரங்களை மேற்கொள்ளக்கூடிய பாஜக அங்கே வெற்றி வருமா அல்லது ஆம் ஆத்மி தங்களுடைய வெற்றியை தக்க வைத்துக் கொள்வோமா என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய கேள்விக்குறி. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.